Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அரிசியே இல்லாமல் ஒரு puliyogare பார்க்கலாம். வாங்க, இந்த puliyogare எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு நான் வந்து இது கோதுமை ரவை, பன்சி ரவை வந்துட்டு ஒரு கப் எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து அதை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுக்கணும், நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நீங்கள் நார்மல் ரவையில் கூட செய்யலாம். நான் இன்றைக்கி பன்சி ரவையில் செஞ்சுன்னு இருக்கேன். நல்லா வறுத்து ஒரு செப்பரேட்டாக ஒரு தனியாக எடுத்துக்கலாம் ஒரு தட்டில். மறுபடியும் அதே கடாய் வச்சு எண்ணெய் விட்டு கடுகு, கடலை பருப்பு, உளுந்த பருப்பு, வேர்க்கடலை, வத்தல், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் எந்த puliyogare powder வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி MTR puliyogare powder எடுத்திருக்கேன். அது வந்துட்டு நம்ம ஒரு கப்புக்கு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு கப்புக்கு 2லேருந்து 2.5 கப்பு தண்ணி விட்டு ருசிக்கேற்ற உப்பு போட்டு நம்ம கொதிக்க விடலாம். கொதிச்சதும் இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை போட்டு நல்லா கலந்து விட்டு தீயை வந்து மிதமான தீயில் வச்சுட்டு ஒரு கவர் போட்டு நம்ம மூடலாம். மூடிட்டு அவ்வளோதான். மறுபடியும் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி இது நல்லா கலந்து விட்டு நம்ம சூப்பர் டேஸ்டி, இது ஒரு டயபெட்டிக் ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். இது வந்து ரவையில் செஞ்சுருக்குது, தாராளமாக எல்லாருமே யூஸ் பண்ணலாம். கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி தூவிட்டு அவ்வளோதான், நம்ம super tasty puliyogare, instant rava puliyogare ready ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் கொடுங்க. Thanks for வாட்சிங் Suji Bites KGF and thanks for supporting Suji Bites KGF.